அர்கான மஹ்சூஸா சரியா இருக்கா? சரியா நிலை நிற்கிறாரா? சரி. ருக்கு சரியா செய்யறாரா? சரி. சரியா சரியா இருக்கா? சரி. தொழுதுட்டார், டிக் பண்ணிட்டான். ஆனா அந்தரங்கத்துல அல்லாஹ் தொழுகை பற்றி என்ன சொல்றான்? அக்மி ஸலாத்தல் ஸிக்ரி, என்னுடைய சிக்கருக்காகத்தான் நீங்கள் தொழ வேண்டும் என்று அல்லாஹ் சொன்ன பின்பு எது புத்தோன் அந்தரங்கம் அவசியமோ அதை விட்டுவிட்டு நீட் அழகா கிராத் ஓதுறார். அல்ல சார், தான் ஓத வேண்டாம்னு நான் சொல்லலை, நிச்சயமா ஓதணும். ஆனால் அதன் அந்தரங்கத்தின் பக்கம் சிந்தனை இல்லாமல் அழகான லாகிரான உச்சரிப்புகள், நீட்டி நெருப்பு இவைகளெல்லாம் ஓதப்படுவதன் மூலமாக மக்களுடைய பாராட்டை பெறலாமே ஒழிய இதா சமயமா உஞ்சலே ரசூலி தலா ஆயிரம் தஃபீவு மினத்தம் வராது. ஏன்? புத்தோன் அவர்களுடைய உள்ளால வரல. குர்ஆனுடைய ஆயத்துகளை கேட்டால் அவர்கள் அறியாமலே கண்களிலிருந்து நீர் சாரை சாரையாக கொட்டும் என்று குர்ஆன் கூறுகிறது. அது போன்ற அந்த புத்தோன் தான் இந்த உசுப்பலை, இந்த உணர்வுகளையும் உள்ளத்தில் தூ தூண்டிவிடும். அது கண்ணில் நீராக சொல்லிய வைக்கும். இது குர்ஆனுடைய ஆயத்து. நாம் எத்தனை ஆயிரம் தடவை குர்ஆனை கேட்டிருக்கிறோம். ஆனால் என்றாவது குர்ஆனை கேட்கும் போதோ ஓதும் போதோ ஆஹா இது ரூஹி எம்மன் எந்த உருப்பலை எந்த உழுக்கலை நம்முடைய உள்ளத்தில் அம்பாக தைத்து கண்ணில் நீரை வர வைக்க வேண்டுமோ அதை செய்யவில்லை என்று என்றாவது நினைத்து பார்த்திருப்போமா? அப்பொழுது குர்ஆனை எப்படி கேட்க வேண்டும் என்று குர்ஆன் கூறுகிறதோ அது போன்று நாம் கேட்கவில்லை.